ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கலீஃபாவை தேர்ந்தெடுத்தாங்க. இதுதான் இஸ்லாமிய ஆட்சி முறை. இதற்கு பாதகம் என்றால் நான் விட மாட்டேன். ஒரு சுன்னத் அழிவதற்கு நான் எந்த வகையிலும் அனுமதிக்க மாட்டேன் என்றார்கள் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரெண்டு வகையான போராட்டம். சில பேர் கேட்பாங்க, எங்க பெரும்பெரும் சஹாபா பெருமக்கள்லாம் சொன்னாங்களே அங்க போக வேணாம், அவங்க சொன்ன பாரு நடக்க மாட்டாங்க. ஏன்னா கூபா வாசிகளுக்கு அந்த காலத்துல ஒரு பேரு எப்படி தெரியுமா, அல் கூஃபி லாயூஃபி வலவுக்கான சூஃபி அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் இந்த கூபா வாசிகள் இருக்காங்கல்ல, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற மாட்டோமாங்க. அப்படி ஒரு பழக்கமும் அப்படி ஒரு குணமும் அவங்களுக்கு உண்டு. வளவுக்கான சூஃபி அவன அவன் சூஃபியா இருந்தாலும் சரிதான், சூஃபிண்டா வாழ்க்கை ரொம்ப பேர்தலான ஆளுக்கு சொல்றது. அவரா இருந்தாலும் கூபாவாசிகளுக்கு இந்த நிலை தாங்க என்று அந்த காலத்திலேயே ஒரு பழமொழியை வச்சு விட்டாங்க. அதனால தான் எல்லா சஹாபா பெருமக்கள்லாம் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாம் சொல்றாங்க, அங்க போகாதீங்க, அந்த மக்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா மக்கள் யார்? உங்களுடைய அருமை தந்த இமாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டதற்கும், உங்களுடைய அருமை சகோதரர் இமாம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நெஞ்சு வைக்கப்பட்டு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டதற்கும் அந்த மக்கள் தாங்க காரணம். அவங்கள நம்பி போகாதீங்க என்று சொன்னாங்க. சில பேர் கேட்பாங்க, பெரும்பெரும் சஹாபா பெருமக்கள் சொன்னாங்கல்ல, அது கேட்க வேணாமே ஏன் போனாங்க அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. விவரம் அறியாத.